வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலம், ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சமூக அறிவியல். One word question and answers. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் ஆப்ஷன் ஆ சேரன் செங்குட்டுவன். கீழ் காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? ஆப்ஷன் இ பல்லவர். பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஷ் ஆவர். ஆப்ஷன் இ களப்பிரர்கள். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு ஆப்ஷன் இ ஊர். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? ஆப்ஷன் இ வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். கூற்றை வாசிக்கவும், சரியான விடையை டிக் செய்யவும். கூற்று: புலவர்களின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது. காரணம், சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். ஆப்ஷன் ஆ கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான். பதிற்று பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகின்றன. சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன. ஆப்ஷன் ஆ ஒன்று மற்றும் மூன்று மட்டும் சரி. பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் இவ்வாறு அமைந்திருந்தது. ஆப்ஷன் ஆ ஊர், கூற்றம், நாடு, மண்டலம். அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொருத்துக. ஆப்ஷன் ஆ மூன்று இரண்டு ஒன்று. சேரர் வில் அம்பு, சோழர் புலி, பாண்டியர் இரண்டு மீன்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. வெண்ணிப்போரில் வெற்றி பெற்றவர் கரிகால் வளவன். சங்க காலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கரிகாலன் கட்டினார். படைத்தலைவர் தானை தலைவன் என அழைக்கப்பட்டார். நிலவரி இறை என அழைக்கப்பட்டது. சரியா தவறா? சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என அழைக்கப்பட்டனர். தவறு. சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றது. தவறு. கிழார் என்பவர் கிராமத்தின் தலைவர் ஆவார். சரி. புகார் என்பது நகரங்களின் பொதுவான பெயராகும். தவறு. கடற்கரை பகுதிகள் மருதம் என அழைக்கப்பட்டன. தவறு. பொருத்துக. தென்னர் பாண்டியர், வானவர் சேரர், சென்னி சோழர், அதியமான் வேளிர். ஆறாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.